எனக்கும் இந்த மாதிரி தான் பண்ணாங்க, நான் கேட்க நினைத்ததை நீங்க கேட்டுட்டீங்க, இனி நானும் இந்த மாதிரி தான் கேட்கணும் என பலரும் இந்த காணொலியை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். அதிராம்பட்டினம் போஸ்ட் ஆபீஸில் ஒருவர் விசா எடுப்பதற்காக ஆதார் கார்டில் பிறந்த தேதி தவறாக உள்ளது, அதை மாற்றி தாருங்கள் என மனு அளித்துள்ளார். அதற்குரிய ஆவணங்கள், கட்டணத்தை செலுத்தி அதற்கான ரசீதையும் அவர் காணொலியில் காண்பிக்கின்றார். ஆனால் நான்கு மாதமாக அவரை இந்த பெண் ஊழியர் அலைய விட்டுள்ளதாக அவர் கூறுகின்றார். ஆவணங்கள் கொடுத்து கட்டணம் செலுத்திய பின்னர் ஒவ்வொரு முறை வரும்போதும் இன்று டோக்கன் முடிந்துவிட்டது, நாளை வாருங்கள், இன்று டோக்கன் முடிந்துவிட்டது, நாளை வாருங்கள் என அவர் கூறி அவரை அலைய விடுவதாக அவர் காணொலியில் கூறுகின்றார். கடைசியாக அவர் வந்து கேட்கும் போது மேலும் ஏதோ ஒரு ஆவணம் கேட்டுள்ளார். அதை கொண்டு வரும்போது வழக்கம் போல் டோக்கன் முடிந்துவிட்டது, ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணிக்கோங்க, எங்க கிட்ட எதுவும் கேட்காதீங்க என கூறியதும் அவர் பொறுமையை இழந்தார். பணத்தை வாங்கிட்டு நாலு மாசம் அலைய விட்டீங்க, உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு நான் ஹெல்ப்லைன்ல கேட்கணுமா, நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க என சரமாரியாக அவர் கேள்வி கேட்க துவங்கினார்.
நாலு மாதம்
நாலு மாசம் ஆச்சு. பாஸ்போர்ட் எடுக்கிறதா இல்லையா? எனக்கு ஆதார் கார்டு தர்றதா இல்லையா?
எங்க பண்ணீங்க நீங்க ஆதார்?
இங்க தான் பண்ணது. காசு கொடுத்தோம், ஃபீ பே பண்ணோம், எல்லாம் பண்ணோம். ரெஃப்யூசல் ஆயிடுச்சுன்னு கேட்டா ரொம்ப அசால்ட்டா சொல்றாங்க, one nine four seven call பண்ணி கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க. அப்ப நீங்க என்னத்துக்கு உட்காந்துருக்கீங்க? நீங்க எதுக்கு இங்க உட்காந்துருக்கீங்க? எதுவும் தெரியாத நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எவ்வளவுதான் நானும் வெயிட் பண்றது? அந்த சார்ட்ட பேசி இந்த சார்ட்ட பேசுனா அப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்? அப்ப நீங்க எதுக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க? நான் வந்து போக வேண்டியதானே, வேற வேற சார் விட வேண்டியதானே?
அவர் சத்தம் போட்டதை பார்த்ததும் உள்ளே இருந்த மற்றுமொரு அதிகாரி வெளியே வருகின்றார். சார், என்ன சார் பிரச்சனை என கேட்கின்றார். அவரிடம் அவர் நடந்ததை கூறுகின்றார்.
நான் வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடி அப்ளிகேஷன் பண்ணேன். நாலு மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கான். நாலு மாசமா வந்துட்டு போயிருக்கான். ஆதார் கார்டுல டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணணும். ஆல்ரெடி கொடுத்துருக்காப்ல, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து அப்ளை பண்ணிருக்காப்ல. டூ ஹண்ட்ரட் ஃபீ பே பண்ணியிருந்தாப்ல, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாப்ல. ஆனா இது வரைக்கும் அப்டேட் ஆகல. எப்போதும் வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டு இருக்காப்ல. என்ன என்ன ஆகல, என்ன ஆகல, என்ன ஆகல, நீங்க மத்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு வாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வரோம். இப்போ வந்து கேட்டா என்ன சொல்றாங்க, டோக்கன் முடிஞ்சிருச்சு, அப்புறம் வாங்க. இப்ப அலக்கழிக்கிறதுல என்ன கிடைச்சிருச்சு உங்களுக்கு? எத்தனை மாசம் ஆச்சு?
நாலு மாதம் ஆச்சு. இதில் இருக்குது ரிசிப்ட் இருக்குது.
நாலு மாசம் ஆச்சு.
இதில்
ரிசிப்ட் கூட இருக்கு. எப்படி என்ன காரணம்னு கேட்டா ரொம்ப அசால்ட்டா திமிரா பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, one nine four seven call பண்ணுங்க. அப்ப நீங்க எதுக்கு உட்கார்ந்திருக்கீங்க? நீ எனக்கு தான் வேலைக்காரன், புரியுதா உங்களுக்கு? நீ எனக்கு தான் வேலைக்காரன், கவர்மெண்ட் ஸ்டாஃப் சம்பளம் தான், நீ எனக்கு வேலைக்காரன், அதை தெரிஞ்சுக்கோங்க.
வீடியோ எடுப்பதை அறிந்த அவர் பொறுமையாக அவர் கூறுவதை கேட்டுக்கொண்டார். உடனே அவரது ஆவணங்களை வாங்கி பார்த்து அதன் நிலவரத்தை அறிந்து கொண்ட அவர் பொறுமையாக அவரிடம், சரி சார், நான் ஆவண செய்கின்றேன் என்றார்.
மெசேஜ் வரல, வரும்னு சொன்னாங்க, வரவே இல்லை.
இந்த காணொளியை பார்த்த பலரும் வீடியோ எடுத்து கேள்வி கேட்டால்தான் வேலை நடக்கின்றது. இதே போன்று என்னையும் டோக்கன் தீர்ந்து விட்டது என அலையவிட்டார்கள். ஆனால் புரோக்கர்களிடம் முன்னூறு ரூபாய் கொடுத்ததும் உடனே பண்ணி கொடுத்தார்கள் என கருத்துக்களை பகிர்ந்து கேள்வி கேட்ட அந்த நபரின் இந்த காணொளியை பகிர்ந்து வருகின்றனர்.